வணக்கம், இது உங்கள் அன்பு சகோதரன் தட்சிணாமூர்த்தி. பிரேசில் நாட்டிலிருந்து ஒரு சிறந்த கால்பந்தாட்ட வீரர் ரொனால்டினோ. அவர் வந்து அந்த ஆண்டினுடைய சிறந்த கால்பந்தாட்ட வீரர் அப்படின்னு தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அதனால் அந்த நாட்டில் ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு அவர் போகிறார். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நிருபர்கள் அவரை கூடி கேள்வி கேட்குறாங்க. அந்த கூட்டத்தில் அவர் கண் கலங்கிறார் மனுஷன். அவர் கண் கலங்கிறத பார்த்து கேட்குறாங்க, என்னங்க இந்த ஆண்டின் சிறந்த வீரர் அப்படின்னு கேட்ட உடனே ஏற்படுற மகிழ்ச்சியில் ஏற்படுற ஆனந்த கண்ணீரா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க, சின்ன வயசில் நான் ஃபுட்பால் விளையாட போகிறேன் அப்படின்னு எங்கள் அப்பா கிட்ட சொன்னபோது என்னுடைய அப்பா தாராளமாக போய் விளையாடுறா அப்படின்னாரு. எங்கள் அப்பா கிட்ட வந்து நான் ஷூஸ் வேணும்ப்பா ஃபுட்பால் விளையாடுறதுக்குன்னு கேட்டபோது, ஷூஸா வெறுங்காலோடு விளையாடுறா, அப்போ தான் அதனுடைய உணர்வு திறன், அந்த ஃபீல் இருக்கும், ஃபுட்பால் விளையாடுற ஃபீல் இருக்கும், அந்த ஃபுட்பால் விளையாடுறதுடைய வழி நமக்கு புரியும், ஃபுட்பால் விளையாடுறதோட நுணுக்கங்கள் நமக்கு தெரியும், சிறந்த விளையாட்டை விளையாடுனா வெறுங்காலோட விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த அப்பா போய் கண்ணை தொடச்சிட்டு போயிடுவார். எனக்கு அப்போ சரியாக விளங்கல். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தான் புரிஞ்சுது, எங்கள் அப்பா கிட்ட எனக்கு ஷூ வாங்கி கொடுக்கறதுக்கு காசு இல்லை, அதனால தான் என்னுடைய அப்பா அப்படி சொல்லியிருக்கிறார். ஏன் முன்னாடி அழாமல் அந்த சைடு அழுதுட்டு கண்ணை தொடச்சி போயிருக்கிறார். எங்கள் அப்பா எனக்கு எல்லாமே கொடுத்துருக்கிறார். தன்னம்பிக்கை. எங்களுக்கு வறுமை தான், வறுமையில் கூட என்னுடைய குறிக்கோளில் குறுக்கை நிற்கல, எனக்கு துணை நின்றார், எனக்கு எல்லாமே சொல்லிக் கொடுத்தார், என் தன்னம்பிக்கை என்னுடைய பலமாக இருந்தார். அப்படிப்பட்ட அப்பா உலகமே என்னை சிறந்த வீரராக தேர்ந்தெடுத்த இந்த தருணத்தில் இல்லை அப்படின்னு நினச்சி தான் நான் அழுதேன் அப்படின்னார். தந்தை ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். அதே போல் வறுமையிலிருந்து வளர்ந்த வல்லவர்களானவர்கள் தான் இந்த உலகத்தில் அதிகம். சிறந்த வீரராக இருக்கலாம், சிறந்த தொழிலதிபராக இருக்கலாம், சிறந்த தலைவராக இருக்கலாம். வறுமை சொல்லித்தரும் பாடத்தை போல் வேறு எதுவும் சொல்லிக் கொடுக்காது. ஆனால் வறுமையிலிருந்து வளர்ந்தவர்கள் தான் வல்லவர்களாக இன்று சாதித்திருக்கிறார்கள். இன்று இருக்கும் உன்னுடைய வறுமை நிரந்தரம் அல்ல. அந்த வறுமையிலும் ஒழுக்கத்தோடும் விடாமுயற்சியோடும் தன்னம்பிக்கையோடும் போராடினால் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். கதையை, வாழ்க்கையின் உண்மை நிகழ்வுகளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் ஒரு சிறு முயற்சி தான் என்னுடைய கதை இதுவித. உங்களுக்கு பிடித்திருந்தால் நல்லவைகளை நால்வருக்கு பகிருங்கள். நல்லவைகளால் இந்த உலகம் நிறமட்டும். நன்றி, நன்றி, நன்றி.